சோழ வம்சத்தை அழியாமல் காப்பாற்றிய இளவரசன் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வெங்கி நாட்டு இளவரசன் சோழ பேரரசின் மாமன்னனாக மாறிய கதை பற்றி அறிவீர்களா? பல திருப்பங்களையும் சுவாரஸ்யங்களையும் உள்ளடக்கிய கலிங்கத்துப் பரணியின் தலைவன் முதலாம் குலோத்துங்க சோழன் பற்றி சிறு பதிவை இந்த காணொளியில் காண்போம்.
வெங்கியை தலைமையிடமாக கொண்டு இயங்கிய கிழக்கு சாளுக்கிய என்ற சிற்றரசின் இளவரசன் ராஜேந்திர சாளுக்கிய பின்னாளில் குலோத்துங்க சோழனாக மாறிய கதைதான் சோழர்களின் கேம் ஆஃப் த்ரோன்ஸ். இவரின் கதை எந்த விதத்திலும் சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சம் இல்லாத கதை. முதலில் யார் இந்த கிழக்கு சாளுக்கியர்கள் என்று பார்ப்போம். வெங்கியின் சாளுக்கியர்கள் என்று அழைக்கப்பட்ட கிழக்கு சாளுக்கியர்கள் ஏழு மற்றும் பன்னிரண்டாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் தென்னிந்தியாவின் சில பகுதிகளை ஆண்ட ஒரு வம்சம். அவர்கள் மேற்கு சாளுக்கியர்களின், அதாவது தற்போதைய கர்நாடகாவை ஆண்ட ஒரு வம்சத்தின் ஆளுநர்களாக திருந்தவர்கள். பின்னாளில் ஒரு இறையாண்மை கொண்ட சக்தியாக மாறி தற்போதைய ஆந்திர பிரதேசத்தின் வெங்கி பகுதியை தலைமையிடமாக கொண்டு கிபி ஆயிரம் முதல் ஆயிரத்து இருநூறு வரை சோழர்களின் நிலப்பிரபுக்களாக அவர்கள் ஆட்சி செய்தனர். வெங்கி நாட்டு சாளுக்கியர்கள் சோழர்களுடன் எவ்வாறு தொடர்புபட்டனர்? முதலாம் ராஜேந்திர சோழனின் தங்கையும் முதலாம் ராஜராஜ சோழனின் மகளுமான குந்தவை கிழக்கு சாளுக்கிய நாட்டின் விமலாதித்தனை மணந்தார். இவர்களது மகன் ராஜராஜ நரேந்திரன். அவர் முதலாம் ராஜேந்திர சோழன், அதாவது தனது தாய்மாமனின் மகள் அம்மங்காதேவியை மணந்தார். இவர்களின் மகன் தான் குலோத்துங்க சோழன், அதாவது ராஜராஜ சோழனின் கொள்ளுப்பேரன் மற்றும் ராஜேந்திர சோழனின் மகள் வழிபேரன்.
குலோத்துங்கன் இளமை காலம். குலோத்துங்க என்றால் இரண்டு குடும்பங்களின் புகழை உயர்த்துபவர் என்று பொருள். கலிங்கத்து பரணி நூலின் அவதாரம் காண்டம் குலோத்துங்கனின் பிறப்பு பற்றிய விவரங்களை தருகிறது. அதில் அவரது தாயார் சூரிய இனத்தை சேர்ந்தவர் என்றும் அவரது தந்தை சந்திர இனத்தை சேர்ந்தவர் என்றும் குலோத்துங்காவை சோழ பேரரசை காக்க வந்த இந்து கடவுளான விஷ்ணுவின் அவதாரமாக குறிப்பிடப்படுகிறது. குலோத்துங்கன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனின் அரசவையில் வளர்க்கப்பட்டான். தனது இளமை பருவத்தில் பல போர்களில் முதலாம் ராஜேந்திர சோழன் மற்றும் அவரது வாரிசுகளுடன் இணைந்து பங்கேற்றார். அவரது தாய்மாமன் வீரராஜேந்திர சோழன் சார்பாக குலோத்துங்க சோழன் ஒரு சோழ இளவரசனாக ஸ்ரீ விஜயா மாகாணமான கெடாவை, அதாவது தற்போதைய மலேசியாவின் ஒரு பகுதியை கைப்பற்றினான். தனது இரு மாமாக்களான ராஜாதிராஜா சோழ மற்றும் இரண்டாம் ராஜேந்திர சோழ ஆட்சியின் போது வெங்கி நாட்டின் இளவரசனாக இருந்தார். தனது முதல் இரு மாமாக்களின் இறப்பிற்கு பின் ஆட்சிக்கு வந்த தனது மூன்றாவது மாமாவான வீரராஜேந்திர சோழனின் ஆட்சியில் பல பின்னடைவுகளை சந்தித்தார். வெங்கி மன்னன் ராஜராஜ நரேந்திரன் இறந்த பிறகு, அதாவது குலோதுங்கவின் தந்தை இறந்த பிறகு, வெங்கி நாட்டின் வாரிசு சர்ச்சைகளில் வீரராஜேந்திர சோழன் தலையிட்டார்.
அரண்மனை சதியில் வெங்கி நாட்டின் அரியணை இரண்டாம் சக்திவர்மனுக்கு சென்றது. சோழர்கள் வெங்கியில் செல்வாக்கை மீண்டும் நிலைநாட்ட விரும்பினர். அதன் ஒரு பகுதியாக இரண்டாம் சக்திவர்மன் கொல்லப்பட்டார். ஆனால் சக்திவர்மனின் தந்தை விஜயாதித்யா அரியணையை ஏற்றார் மற்றும் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான சோழர் முயற்சிகள் பலிக்கவில்லை. இதனால் குலோத்துங்க சோழன் வெங்கி நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார். வெங்கியின் மீது முழு கட்டுப்பாட்டை பெறுவதற்கான இந்த முயற்சி தோல்வியுற்றாலும் சோழ மன்னன் தனது மகளை மேற்கு சாளுக்கிய மன்னனாகிய ஆறாம் விக்ரமாதித்யாவுக்கு தனது மகளை மணம் முடித்து புது உறவை ஏற்படுத்தினார். வீரராஜேந்திர சோழனின் மரணத்திற்குப் பிறகு சோழ ராஜ்யத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டன. இதனை பயன்படுத்திக் கொண்ட மேற்கு சாளுக்கிய மன்னன் ஆறாம் விக்ரமாதித்தனின் மைத்துனரை அரசனாக நியமிப்பதன் மூலம் குலோத்துங்க சோழர் அரியணை ஏறுவதை தடுத்தார். இருப்பினும் இந்த ஏற்பாடு குறுகிய காலமாக இருந்தது. அவரது ஆட்சியானது உள்நாட்டு அமைதியின்மையால் பல இன்னல்கள் ஏற்பட்டது. அது ஒரு வேலை மத உணர்வோடு தொடர்பு உடையதாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அந்த உள்நாட்டு புரட்சியில் அதிராஜேந்திர கொல்லப்படுகிறான். இதன் பிறகு சாளுக்கியர்களின் சூழ்ச்சியை முறியடித்து குலோத்துங்க சோழன் ஆயிரத்து எழுபதில் சோழ பேரரசின் பேரரசராக தன்னை அறிவித்துக் கொண்டான். பின்னர் சோழ நாட்டுக்குள் எழுந்த கிளர்ச்சிகளை அடக்கி ஆட்சியின் முதல் சில ஆண்டுகளை கழித்தார். அதன் பின்னர் அண்டை நாட்டுடன் பிரச்சனைகளை தீர்க்க ஆரம்பித்தார். முதலில் அவரின் கவனம் தனது வெங்கி நாட்டின் மீது திரும்பியது. அதை மீண்டும் சோழ பேரரசின் கீழ் கொண்டு வர நினைத்தார். செய்தும் முடித்தார். பின்னர் குலோத்துங்கன் கலிங்கத்துடன் இரண்டு போர்களை நடத்தினான். கலிங்கர் வெங்கி நாட்டின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை நிறுவ முயன்றபோது குலோத்துங்கன் முதல் போரில் ஈடுபட்டான். சோழர்கள் போரில் வென்று கலிங்கத்தின் தென்பகுதிகளை ஆக்கிரமித்தனர். குலோத்துங்க சோழனுக்கு ஆண்டுதோறும் கலிங்கம் செலுத்தத் தவறியதால் இரண்டாம் போர் நடந்தது. இரு போரிலும் வெற்றி பெற்று சோழ பேரரசு மேலும் விரிவடைந்தது. இதன் வெற்றியை போற்றும் விதமாக கலிங்கத்து பரணி பாடப்பெற்றது. குலோதுங்க சோழனால் ஆளப்பட்ட சோழ பேரரசின் கட்டுப்பாட்டிலிருந்த வெங்கியை கைப்பற்ற சாளுக்கிய மன்னன் ஆறாம் விக்ரமாதித்யன் எப்போதும் விரும்பினான். அதற்கு குலோத்துங்க சோழனை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணி ஆயிரத்து எழுபத்து ஐந்திலில் சோழ பேரரசின் மீது ஆறாம் விக்ரமாதித்தன் படையெடுத்தான். இரு படைகளும் கோலார் என்ற இடத்தில் சந்தித்தன. வழக்கம் போல் வலிமை மிக்க சோழர்கள் சாளுக்கியர்களை மிக எளிதாக தோற்கடித்து அவர்களை ஓட வைத்தனர். பின்னர் குலோத்துங்கன் இரண்டாம் சோமேஸ்வரனை மேற்கு சாளுக்கிய அரசராக நியமித்தார். குலோத்துங்கனின் வெற்றிகளால் சோழ பேரரசு அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு பாதுகாப்பாக இருந்தது. வெங்கி நாட்டில் பிறந்து சோழ பேரரசின் மன்னராக மாறிய குலோத்துங்க ஒரு தொலைநோக்கு ஆட்சியாளர். பல போரிலும் சூழ்ச்சிகளையும் வெற்றி கண்டு சோழ பேரரசை வடிந்தியா, மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா வரை விரிவடை செய்த குலோத்துங்க சோழ வம்சத்தின் மகுடம்.